சார்.
என்ன?
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அதனாலதான் நீங்க இப்படி பேசிக்கிறீங்க.
சார் யாரு?
அவரே சொல்லுவார்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன இங்க ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அண்ணே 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 அவ்வளோ ஒன்று. ஏன்னா என் பக்கத்தே என்ன நிற்கிறீங்க? அங்கே போங்கண்ணே. என்னைய தான் ஃபாலோ பண்ணுமா நீங்கள்? நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை ஒரு சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
போயிடு, இந்த ஊரை விட்டு போயிடுன்னு சொன்னேன்ல.
கேட்டு சொல்லியா முதல்ல அவனுக்கு? அப்புறம் ஏதாவது அசிங்கமா தான் கேட்டுருவேன். அப்புறமேல அப்புறம் அப்படி கேட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குமான்னு தான் கேட்காம இருக்கேன் நான்.
அவளை கூட்டிட்டு போயிடு, இங்க இருக்காத, போயிடு, கூட்டிட்டு போயிடு.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
ஆமா, என்ன பார்த்து எதுக்கு சிரிச்சான்?
உன் முகத்தை பார்த்தோன்னே சிரிப்பு வந்திருக்கும்.
வரேன்னு சொன்னா
இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேனே.
இப்ப எதுக்கு அப்பா பார்த்து அழுதான்?
உன்ன மாதிரி ஒரு பிள்ளை பெத்துட்டாரேன்னு நினைச்சு அழுதுருப்பான்டா.
ஓவரா கண்ணை கட்டுதே.